வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ் கண்டக்டராக இருந்து இன்றைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் அவர்கள் முதன் முதலில் திரையில் தோன்றிய காட்சி எடுக்கப்பட்ட இடத்த தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இயக்குனர் சிகரம் அவருடைய இயக்கத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் முதன் முதலில் அறிமுகமான படம் தாங்க. இந்த அபூர்வ ராகங்கள் படத்தில் தாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் முதன் முதலில் அறிமுகமாகிறார். இந்த படத்தில் கதாநாயகனாக நம்ம உலகநாயகன் அவர்கள் நடிச்சிருக்காருங்க. இந்த படத்தில் கௌரவ தோற்றமாக நம்ம கவியரசு அவர்களும் நடிச்சிருக்கிறாருங்க.
என்ற மருத்துவ சூரி நான் தான். சூரி என்ற மருத்துவ கரிமெலிந்தது போல் மெலிந்தவர் காலகாலங்கள் வாழ்கவே.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் திரையரங்கில் வெளியாக இருக்குங்க. இன்றைய தேதிக்கு ஐம்பது வருடங்கள் ஆகிறது, அதாவது அரை நூற்றாண்டு. இந்த அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அவர்களின் அறிமுக காட்சி எடுக்கப்பட்ட இடம் இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய அடையாறுங்க. அடையாறு பஸ் டிப்போலேருந்து செகண்ட் பார்க் ரோடு வழியாக போனீங்கன்னா இந்த இடம் வருங்க. கடைசி டெட் எண்ட் இந்த இடம் தாங்க. இதுக்கு அந்தாண்ட நீங்கள் போக முடியாதுங்க. இதுக்கு அந்தாண்ட வந்து கூவம் ஆறு வருது. இந்த ரோடு வழியாக போனீங்கன்னா அந்த பக்கம் வழி கிடையாதுங்க. திரும்ப ரிட்டன் வரணும்னா நீங்கள் இதே வழியாக தான் வரணும். இந்த இடத்துல தாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் அறிமுக காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஐம்பது வருடத்தில் இந்த இடத்துல நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குங்க. அந்த வீடு வந்து மூணு ஓனர் கை மாறிட்டு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நார்த் இந்தியன் கையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியலங்க. நமக்கு கிடைச்ச ஒரே ஆதாரம் இந்த மரம் மட்டும்தாங்க. இந்த மரத்தின் முன்னாடி இருக்கக்கூடிய வீட்டின் கேட்டை தாங்க சூப்பர் ஸ்டார் அவர்கள் திறந்துட்டு உள்ளே வர மாதிரி இருக்கும். இந்த மரமும் அந்த கேட்டும் காலத்தால் கொஞ்சம் மாறி இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த காட்சி தாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களின் திரை வாழ்க்கையில் முதன் முதலில் எடுக்கப்பட்ட காட்சி. சூப்பர் ஸ்டார் அவர்கள் கேட்டை திறந்துட்டு உள்ளே போய் உலகநாயகன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்களும் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என்ன சொன்ன? பைரவியோட புருஷனா? ஆமா. No, no. அவளுடைய மகளுக்கு தகப்பன்.
சூப்பர் ஸ்டார் அவர்களும் உலகநாயகன் அவர்களும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வழியாக தாங்க பைக்கில் போகிற மாதிரி ஒரு காட்சி வரும்.
நம்ம சூப்பர் ஸ்டாரும் உலக நாயகனும் இரவு நேரத்தில் இந்த மரத்துக்கு பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
உன் மனைவிக்கு என் வாழ்த்துக்கள். Thank you. ஒரே ஒரு வேண்டுகோள், மன்னிப்பு.
இந்த படத்துக்கு அப்புறம் தாங்க அவர் படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.